வணக்கம், என்னோட பேர் கிரேஸ் பானு. நாங்கள் வந்து சென்னை புத்தக கண்காட்சியில் நான் 164D திருநங்கை பிரஸ் LLP அப்படிங்கிற பதிப்பகத்தில் இருக்கோம்.
எந்த மாதிரி புக்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
ஸோ இங்கே வந்து கிட்டத்தட்ட திருநங்கையர் திருநம்பியர் எழுதின 20க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் எழுதின தமிழ், ஆங்கிலம், மற்ற இந்தியாவில் இருக்கிற LGB சமூக மக்கள் எழுதின ஆங்கில புத்தகங்கள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட டைட்டில் இங்கே வச்சுருக்கிறோம். இங்கே குறிப்பாக தமிழ் எங்களோட பதிப்பகத்துல இருந்து 20க்கும் மேற்பட்ட ஆத்தர்கள் எழுதின புத்தகம், சுயசரிதை, கவிதை நூல், சிறுகதை தொகுப்பு, Travel டைரி, அப்புறம் டைரி குறிப்பு, 2 திருநம்பிகள் எழுதின கவிதை நூல். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் இது எழுதி கொண்டு வந்திருக்கிறோம்.
எத்தனை வருஷமா இங்க கடை வச்சிருக்கீங்க?
ஸோ இது வந்து செகண்ட் இயர் எங்களுக்கு. லாஸ்ட் இயர் நாங்கள் கொஞ்சம் books தான் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த வருஷம் நிறைய எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
எந்தெந்த புக்ஸ்லாம் வந்து மக்கள் விரும்பி வாங்கிட்டு போறாங்க?
மக்கள் அதான் எங்களுக்கு வந்து பலதரப்பட்ட ஆடியன்ஸ் வர்றாங்க. சிறு குழந்தைங்கள், இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரேஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் இதில் பார்க்கும்போது சிறுகதை படிக்கிறவங்களா இருந்தால் பஸ்தி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கவிதை அந்த மாதிரி படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா கல்கி சுப்பிரமணியம் எழுதின குறுஎழுத்தேன், 2 திருநம்பிகள் எழுதின அவளுக்கென உன்னை கொடு அப்படிங்கிற புத்தகம், அப்புறம் காலெடுக்கல் ஒப்பந்தங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பொலிட்டிசைஸாக பார்க்கணும் அப்படிங்கிறப்போ என்னுடைய தீட்டுப்பறவை அப்படிங்கிற ஒரு புத்தகம், அதுக்கப்புறம் திருநங்கை கிரேஸ் பானுவின் சிந்தனைகள், இந்த மாதிரி. ஸோ எல்லா விதமான பலதரப்பட்ட ஆடியன்ஸும் இங்கே வராங்க.
எந்த டாபிக்ல இருக்க books வந்து அதிகமாக எனக்கு சேல்ஸ் ஆகிருக்கு உங்களுக்கு?
அதிகமாக சிறுகதை தொகுப்பு வந்து சேல்ஸ் ஆகிருக்குது. ஆமாம், எஸ், இதுதான். ஸோ இந்த புத்தகம் வந்து கொஞ்சம் அதிகமாக மூவ் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் ஒரு திருநங்கையுடைய சுயசரிதை நூல், இந்த நிப்பானம் அப்படிங்கிற ஒரு சுயசரிதை. இது வந்து ஒரு கிராமப்புறத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு திருநங்கையினுடைய சுய வரலாறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலடுக்கில் ஒப்பந்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை நூலும் கொஞ்சம் நல்லா இதாயிடுச்சு.
லாஸ்ட் டைமை விட இந்த டைம் வந்து உங்களுக்கு நிறைய books வந்து சேல்ஸ் ஆகுதா? கஸ்டமர் வாங்கி
இல்லை, இந்த தடவை கொஞ்சம் இந்த மழை அது ஒரு இஷ்யூஸ், அதுக்கப்புறம் பப்பாசியில் நிர்வாக குழு கமிட்டிஸ் அவங்க ஒரு பிரச்சனைகள். அண்டு இந்த முறை வந்து எங்களுக்கு ஸ்டால் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா 164D இங்கே இருக்கும். ஆனால் முன்னாடி வந்து 164 இருக்காது, அதுக்கப்புறம் 165 இருக்காது. ஸோ it's like ஒரு மாதிரி குழப்பி போட்ட மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் வாசகர்கள் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுக்கு ப்ராப்பர் டைரக்ஷன் ஏதாவது வச்சுருந்துருக்கலாம். மேபி நுழைவாயில் என்ட்ரன்ஸில் இந்தந்த நுழைவாயிலில் இந்தந்த ஸ்டால்லாம் இருக்குது அப்படிங்கிற ஸ்டால் நேமாவது அதில் போட்டிருந்துருக்கலாம்.
ஒரு திருநங்கையோட லைஃப் ஸ்டோரி இருக்கு, அவங்க திருநங்கையா எப்படி மாறுறாங்க, அவங்களோட உடல்நிலையிலேருந்து எல்லாமே, அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது books வச்சிருக்கீங்க?
அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு திருநங்கையுடைய சுயசரிதை இருக்குது. இது நிப்பானம் அப்படிங்கிற புத்தகம். இது முழுக்க முழுக்க எப்படி ஒரு கிராமப்புறத்திலிருந்து வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு திருநங்கை தன்னை திருநங்கையாக அடையாளப்பட்டு கொண்டதிலிருந்து என்ன மாதிரியான சமூக சிக்கல்கள் இது பண்ணாங்க, அதில் என்னென்ன சொல்யூஷன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
ஏன்னா மக்களுக்கு வந்து சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது அவங்க எப்படி மாறுறாங்க அப்படின்றது. ஸோ அவங்களுக்கு அதை ஈஸியாக வந்து கொண்டு போகணும்னா எந்த books அவங்களுக்கு படிச்சா அது ஈஸியாக அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான் அந்த மாதிரி சுயசரிதை நூல் பார்க்கலாம். இல்லைன்னா அந்த திருநங்கை கிரேஸ் பானுவின் சிந்தனைகள் அப்படிங்கிற நூல் படிக்கலாம். ஸோ திருநங்கைகளை பற்றி புரிஞ்சுக்கணும், திருநம்பிகளை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரியான நூல்கள் இருக்குது.
இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து புக் ஸ்டால் போடுற மாதிரி இருந்தால் வேற என்ன மாதிரி டாபிக்ஸ்லாம் புக் ஸ்டால்ஸ் போடலாம்?
நெக்ஸ்ட் இல்லை, அதான் நெக்ஸ்ட் இயர் இன்னும் நிறைய டாபிக்ஸ் கொண்டு வரலான் இருக்குது. ஏன்னா இந்த கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கவர் பண்ணிட்டோம். இன்னும் நிறைய குழந்தைகளுக்கான இதை வந்து கொண்டு வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோ மாதிரி காஃபி டேபிள் books அந்த மாதிரிலாம் கொண்டு வரலாம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
திருநம்பிக்கு வந்து ரிலேட்டடாக நிறைய books வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இங்கே வந்து 3 திருநம்பிகள் எழுதின புத்தகங்கள் இருக்குது. 2 பேர் அவங்களுடைய கவிதை தொகுப்பு எழுதியிருக்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு திருநம்பி அவர் எழுதின அங்கே இருக்கிற மைக்ரண்ட் மக்கள் மத்தியில் இந்த மாதிரி சாதி இருக்குது அப்படிங்கிறத பற்றி எழுதியிருக்கிறாரு. ஸோ அதுவும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
என் பேர் லக்ஷ்மி. நம்ம இங்கே திராவிடியன் ஸ்டாக்குன்னு ஸ்டால் நம்பர் 99ல் போட்டிருக்கோம். இந்த இயர் தான் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து books வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த இயர் தான் ஸ்டால் போட்டிருக்கோம்.
என்னென்ன புக்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
நம்ம மோஸ்ட்லி வந்து அண்ணா, பெரியார், கலைஞர் அந்த டைப்பில் இருக்கும். ப்ளஸ் திராவிடியன் ஐடியாலஜி இருக்கும். அது இல்லாத உலக இலக்கிய சிறுகதைகள், நாவல்ஸு, அதனால கொஞ்சம் ஃபார்வேர்டாக இருக்கிற மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் இதுவும் கிடைக்கும்.
எந்த மாதிரி புக்ஸ்லாம் மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க?
மோஸ்ட்லி பெரியார், அண்ணா, அம்பேத்கர் இதுக்குள்ளே வந்தாலே அந்த books எடுத்துருவாங்க. நிறைய அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி ஆரியமாயை அதை கேட்பாங்க. நம்ம தமிழ்லேயும் போட்டிருக்கோம், இது இங்கிலீஷ்லேயும் பண்ணியிருக்கோம். முதல் முதல்ல ஆரியமாயை இங்கிலீஷில் பண்ணியிருக்கிறதும் நம்ம தான்.
இந்த புக் வந்து நல்லா சேல்ஸ் ஆகுதா? அதே மாதிரி
நல்லா சேல் ஆகுது, சேல் ஆகுது. அதே மாதிரி தோல் சீலை போராட்டம், இதுவும் ஓரளவுக்கு நல்லா போகும். இந்த ரேப்பருக்காகவே அதில் இந்த முன்னாடி உங்களுக்கு தெரியும், மேபி இது பார்த்தாவே தெரியும். தோல் சீலை போராட்டம்னா முன்னாடி நம்ம அந்த தோல் சீலை போடுறதுக்கு வரி கட்டணும்ல, அதுலேருந்து எப்படி வெளியில் வந்தோம் அப்படின்ற மாதிரி அதோட history இதில் இருக்கும். ப்ளஸ் ரிஷான் ஷெரீஃப்னு சொல்லிட்டு இலங்கைக்காரர் அவர், இப்போ ஆஸ்திரேலியாவில் குடிபெயர்ந்திருக்காரு. அவரோடது ஒரு 15 டைட்டில் போட்டிருக்கோம். உலக இலக்கிய சிறுகதைகள் டிரான்ஸ்லேட் அவர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நல்ல இலக்கிய நடையில் எழுதியிருக்காரு. அதுவும் மோஸ்ட்லி அவரோட பேர் சொல்லியே வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் ஒரு 3 டேஸ் பிஃபோர் இந்த புக் ஃபேரில் தான் அரேபிய பெண்ணின் கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இங்கே தான் லான்ச் பண்ணோம். தோழர் சல்மா அவங்கள வச்சு லான்ச் பண்ணோம். அதையும் நிறைய பேர் கேட்டு வந்து வாங்குறாங்க. அவரோட இது நல்லாவே ஓரளவு நல்லாவே மூவ் ஆகும். ரிஷான் ஷெரீஃப் அவரோட நேம் சொல்லி அவருக்குன்னு ஒரு சில வாசகர்கள் இருக்காங்க, அவங்க வந்து வாங்குவாங்க.
ஸோ ஃபஸ்ட் டைமாக நீங்கள் இங்கே ஸ்டால் போட்டிருக்கீங்க. உங்களுக்கு க்ரௌட் வந்து எப்படி வருது கஸ்டமர்ஸ்லாம்?
எங்கள் க்ரௌட் வந்து வரும்போதே எங்கள் பேர் படிச்சுட்டு தான் வராங்க உள்ள. ஒரு சிலர் அப்படியே போயிடுறவங்களும் இருக்காங்க, நல்லாவே வராங்க. திராவிடியன் ஸ்டாக் அந்த பேருக்காகவே உள்ளேயும் ஆளும் வராங்க. என்னோட ஹஸ்பண்ட் கௌதம் அவங்க தான் வந்து இது பண்ணாங்க. என்னன்னா அண்ணா சொல்வார்ல, I belong to Dravidian stock அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஐடியாலஜிலேருந்து அவர் திராவிடியன் ஸ்டாக்னு வச்சாங்க. அவங்களும் அந்த ஐடியாலஜியில் இருக்கிறவங்க தான். ஸோ இது எல்லாருக்குமே போய் ரீச் ஆகணும் அப்படின்ற ரீசனுக்காக அவர் அது பண்ணாங்க.
இந்த திராவிடியன் ரிலேட்டடாக வந்து எல்லா புக்ஸுமே வச்சிருக்கீங்களா, இல்லை மக்கள் கேட்குற books ஏதாவது உங்ககிட்ட மிஸ் அவுட் ஆகுது?
இல்லை இல்லை இல்லை, எல்லாமே நாங்கள் வச்சுருப்போம். திராவிடியன் நாலேஜ் ஐடியாலஜியில் இருக்க எல்லா புக்ஸுமே வச்சுருப்போம். நம்ம போடாததையும் அந்த திராவிடியன் ஐடியாலஜியில் இருக்கிறவங்க கிட்டேருந்து வாங்கியும் வச்சுருக்கோம். நம்ம சேல் பண்ணுறதுக்கும் இப்போ நம்ம மட்டுமே போடுறதுக்கு இல்லை, நிறைய பேர் போட்டிருப்பாங்களா, அவங்க கிட்டே இருந்தும் இதில் வாங்கி வச்சுருக்கோம்.
திராவிடியன் இல்லாமல் வேற ஏதாவது books வச்சிருக்கீங்களா?
வச்சுருக்கோம். இப்போ இது ஜெயரஞ்சனோடது திராவிட ஆட்சி மாற்றமும் வளர்ச்சியும் இது வச்சுருக்கோம். தமிழகத்தில் நிலப்பிரபுத்துவம் அதுவும் கொஞ்சம் நாலேஜபிளாக தானே இருக்கும், வச்சுருந்தோம். அது இப்போ ஸ்டாக் காலி ஆயிடுச்சு. இப்போ இந்த மெக்காலே புக்கு இதெல்லாம் வந்து அந்த ஐடியாலஜி இல்லைனாலும் இதெல்லாம் ஜென்ரலாகவும் இருக்கும். இதுவும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ சில books வந்து ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, அது எந்த புக்கோட ஸ்டாக் வந்து காலி ஆயிடுச்சு?
எங்களோடது இப்போ ரீப்ரிண்ட் போயிட்டு வந்தது தோல் சீலை போராட்டம் காலி ஆகிட்டு ரீப்ரிண்ட் போயிட்டு வந்தது. பெரியாருன்னு சொல்லிட்டு கேபி நீலமணி அவர் எழுதினது அதுவும் ரீப்ரிண்ட் போயிட்டு வந்தது. அண்ணா சில நினைவுகள் அதெல்லாம் இதுக்கு இப்போ காலி ஆகிட்டு திருப்பி உடனே அட் அ டைம் அதை இது பண்ணிட்டோம். அதே மாதிரி குத்தூசி குருசாமி சிறுகதைகள் போட்டோம், அதுவும் நல்லாவே மூவ் ஆச்சு. இப்போதைக்கு பட்டுக்கோட்டை அழகிரி இது ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. இது ப்ரெஸ்ஸுக்கு அனுப்பிச்சிருக்கோம், இது வரணும் இதுக்கப்புறம். ஏன்னா இதுவுமே ரொம்ப இதுவாக தான் பட்டு பட்டுன்னு வந்தோடனே யார்கிட்டயும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன புக்கில் இது இது ஒன்று.
எந்த மாதிரி ஸ்டோரிஸ் இருக்கும் புக் இது அழகி?
இது அவரோட பற்றின இதெல்லாம் இருக்கும். வாலசா வளவன் அவங்க வந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. அவரை பற்றின நினைவுகள், அவர் சொன்ன வேர்ட்ஸ் அந்த இதெல்லாம் பற்றி அதில் தொகுத்திருக்கோம். இது வந்து நிர்மலா சீதாராமன் அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார்ல, பரகால பிரபாகரன், அவர் எழுதுனது. இது வந்து வாலண்டியராக கேட்டு வாங்குறாங்க இந்த புக்கு. இதுவும் நல்ல ஓரளவுக்கு இதுவாக தான் மூவிங்கில் தான் போகுது. அதே மாதிரி தோப்பாவோட கட்டுரைகள், உயிர் பதிப்பகம், தென்புலத்து சிறுகதை, இது வந்து 500 ரேட்டில் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 200 மலிவு பதிப்பகமாக மலிவு விலையில இப்போ கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் ஓரளவுக்கு தோப்பாவோடதுல நல்லா இருக்கும். அவரோடது கட்டுரைகள் எல்லாமே தொகுத்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மா அவங்களோடது தாசிகள் மோச வலைன்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம தான் போட்டிருக்கோம். இது வந்து நாங்கள் ஆன்லைன்லேயும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இங்கேயும் வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இது இந்த தோல் சீலை போராட்டம் இதெல்லாம் வந்து இதுக்குன்னு தனி கஸ்டமர் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க பேர் சொல்லி அவங்களோடது books இருக்கா அப்படின்னு கேட்டு பண்ணுற books.
கலைஞர் எழுதின புக்ஸ்லாம் வந்து இன்னும் ரீக்ரியேட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
கலைஞர் எழுதுனதுன்றதை விட கலைஞரோட நினைவுகள் பற்றி அவரு கூட இருந்து சு சமுத்திரம் அவங்க வந்து அவர் கூட பழகி அவரை பற்றின தொகுப்புல இருந்து அவரே போட்டது சு சமுத்திரம் என் பார்வையில் கலைஞர். அதுக்கப்புறம் எஸ்.எஸ். தென்னரசு அவர் வந்து இவர்தான் கலைஞர்னு சொல்லிட்டு எஸ்.எஸ். தென்னரசு அவர் போட்டதும் இருக்கு. ப்ளஸ் வந்து இப்போ காலேஜ் நம்மளோட மிடில் ஏஜில் இருக்கிறவங்க வந்து நல்ல எளிய முறையில் கலைஞரை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக PNM Periyasamy அவங்க ஐயா வந்து இது வந்து நம்மளுக்காக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இளைஞர்களே திராவிடம் பேசுவோம்னு சொல்லிட்டு. இது வந்து நாங்கள் சனாதன ஒழிப்பு மாநாடுக்கு இந்த புக் கொண்டு போயிருந்தோம். எங்களுக்கு அங்கேயே ஒரு 82 அரௌண்ட் மேலே இது அன்னைக்கு ஒரு நாளில் எங்களுக்கு சேலான புக்கு நல்லா ரீச் ஆச்சு. நம்மளோட ரொம்ப இலக்கியம் அப்படி இல்லாமல் நல்லாவே எல்லாருக்கும் பட்டு பட்டுன்னு போய் சேர்ற மாதிரி ஒன்று ஒரு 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 பக்கமும் ஒரு கண்டென்ட் மாதிரி இருந்தது.
என் பேர் சமத்துவன். கொற்றவை பதிப்பகம் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளாக இது வந்து செயல்பட்டுருக்கு. சமூகம் சார்ந்த இலக்கியங்கள், நாவல்கள், இந்த மாதிரியான மொழிபெயர்ப்புகள், இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து நம்ம ஷாப்பில் நிறைய கிடைக்கும். நிறைய புத்தகங்கள் வந்து ஆய்வு கட்டுரைகள் வந்து நிறையா நம்ம பதிப்பகத்திலேருந்து கொடுத்துட்ருக்கோம். மக்கள் இந்த வந்து 47வது புத்தக கண்காட்சியில் வந்து மக்கள் நிறைய புத்தகத்தை தேர்ந்தெடுக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா புதிய இந்தியா எனும் கோணல் மரம் இந்த புத்தகம் நிறையா சேல் ஆகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா வெண்ணிற உறவுகள் இந்த புத்தகங்களும் நிறைய சேல் ஆகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா பண்பாட்டு அசைவுகள், இந்த பண்பாட்டு அசைவுகள், இந்த மாதிரி முக்கியமான ஆய்வு கட்டுரைகள், இந்த மாதிரியான நூல்கள் தான் இங்கே நிறைய சேல் ஆகிட்டு இருக்கு. மக்கள் விரும்பி வந்து தலைவர்களை பற்றியான நூல்கள், அதாவது ஷேகுவாரா, அம்பேத்கர், பெரியார், இந்த மாதிரியான தலைவர்கள் பற்றியான நூல்களை வந்து விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
நீங்க இங்க ஸ்டால் போட்டு 4 வருஷமா ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. லாஸ்ட் இயரோட இந்த இயர் வந்து உங்களுக்கு நிறைய books வந்து சேல்ஸ் ஆகுதா? இல்ல எந்த மாதிரி புக்ஸ்லாம் வந்து அதிகமா சேல்ஸ் ஆகுது?
சில இலக்கிய புத்தகங்கள்லாம் நிறைய சேல் ஆகுது. இப்போ அதாவது போன வருஷம் போன டைமோட இந்த டைம் வந்து நல்ல சேல் ஆகிட்டு இருக்கு. அது அந்த அந்த வெண்ணிற உறவுகள் அது ரொம்ப அது பல எடிஷன்ஸாக வந்து வாங்கிட்டே இருக்காங்க மக்கள். அந்த மாதிரியான புத்தகங்களை விரும்பி படிக்கிறாங்க. தலைவர்களோட புத்தகம் தான் நிறைய சேல் ஆகிட்டு இருக்கு.
லாஸ்ட் டைம் வந்து என்னென்ன புக்ஸ்லாம் வந்து நீங்க புதுசா விட்டுருக்கீங்க? இந்த வருஷம் வந்து வேற ஏதாவது நியூ books ஏதாவது வந்து வச்சிருக்கீங்க?
அதாவது நியூ எடிஷன்ஸ் நிறைய போட்டிருக்கோம். அதாவது கடலுக்கு அப்பால், புயலிலே ஒரு தோணி, அந்த மாதிரி புத்தகங்களை வந்து திருப்பி நியூவாக கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து இப்போ புதுசாக வந்து தொழிலாளர் குடும்பம் இந்த ஒரு புத்தகத்தை வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கோம். மக்கள் வாங்குறாங்க, நல்லா படிக்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சமயம் ஒரு உரையாடல், இந்த புத்தகம் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம்.
இந்த books வந்து நல்லா சேல்ஸ் ஆகுதா உங்களுக்கு? புதுசா கொண்டு வந்த books
சேல் ஆகுது. ஆக்சுவலாக வந்து பார்க்குறாங்க, முன்னுரை படிக்கிறாங்க. ஆக்சுவலாக உள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்ச உடனே புத்தகத்தை விரும்பி எடுத்துக்கிறாங்க.
முன்னுரை மட்டும் தான் படிக்கிறாங்களா, இல்ல இங்க இருந்தே வந்து ஒரு 2-3 லைன்ஸ் படிச்சதுக்கு அப்புறமா books வாங்கிட்டு போறாங்க? ஏன்னா சில பேர் வந்து முன்னுரை மட்டும் படிப்பாங்க, முன்னுரை வந்து நல்லா கேட்சியா இருந்ததுன்னா books வாங்கிடுவாங்க, உள்ள கண்டென்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இல்லை அவங்க இல்லை ஆக்சுவலாக அந்த எழுத்தாளர் பார்ப்பாங்க முதல்ல, எந்த எழுத்தாளர் எழுதியிருக்காருன்னு பார்ப்பாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி எழுதின அந்த புத்தகத்துல இருக்கும்ல, எந்த எழுத்தாளர்லாம் எழுதியிருக்காங்க, அந்த மாதிரி அந்த எழுத்தாளர் பார்த்து வாங்குற சிலர் இருக்காங்க. முன்னுரை பார்த்து எழுதுற அந்த டைட்டிலே அட்ராக்ட் ஆகிற நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா வெரைட்டியான வாசகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
புது எழுத்தாளர் புக் ஏதாவது வந்து இந்த வருஷம் விட்டுருக்கீங்களா?
இல்லை நம்ம இல்லை
ஏதாவது நியூ எடிஷன்ல வேற என்ன புக்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
நியூ எடிஷன் வந்து இறையன்பு எழுதின ஒரு புத்தகம் இருக்குது. இந்த புத்தகம் இருக்குது, இது கொஞ்சம் நல்லா சேல் ஆகுது.
இது எந்த மாதிரி books? மூளைக்கு சுற்றுலானா எந்த மாதிரியான?
அதாவது நம்ம சிந்தனை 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 ஓட்டத்தை பற்றியான புத்தகம் இது.
சிந்தனை இல்லாதவங்க தான் இந்த books வாங்குவாங்களா எப்படி?
இல்லை இல்லை சிந்தனை இல்லை, இது சிந்தனை ஓட்டத்தை நம்ம எப்படிலாம் சிந்திக்கலாங்கிறத பற்றியான புத்தகமாக இது இருக்குது.
அந்த மாதிரி?
காவே கந்தசாமி, சர்வோதய இலக்கிய பண்ணையிலிருந்து பேசுகிறேன். இது 47வது புத்தக கண்காட்சி. நான் கலந்து கொண்டிருக்கிற 40வது புத்தக கண்காட்சி. இன்றைய தலைமுறைக்கு பச்சையப்பன் கல்லூரியின் எதிரே நடந்த புத்தக கண்காட்சி, காயிதே மில்லத் கல்லூரியில் நடந்த புத்தக கண்காட்சி, ஒரு ஆண்டு தீவுத்திடலில் நடந்த புத்தக கண்காட்சி, அதன் பிறகு தொடர்ச்சியாக இங்கே நடக்கிற புத்தக கண்காட்சிகளெல்லாம் தெரியும். இந்த ஆண்டு வாசகர்களுடைய வருகையும் நன்றாக இருக்கிறது. அவர்கள் பெற்றுச் செல்கின்ற புத்தகங்கள் வித்தியாசமான புத்தகங்களை வாங்கி செல்லுகிறார்கள். அதிலும் கல்லூரி மாணவிகள் மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் தேடுகிற பல புத்தகங்களை எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மேலோட்டமாக இருப்பார்கள் என்று நினைத்த பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு உதாரணமாக இப்பொழுது எரிசோறு என்ற விடுதலை பதிப்பகத்தின் புத்தகத்தை வந்து ஒரு பெண் கேட்டார்கள். என்ன என்று சொன்னால் அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லுகிறார்கள். எங்களுடைய சர்வோதய இலக்கிய பண்ணையிலே இந்த வருடம் தமிழ்நாட்டில் வினோபா என்கின்ற ஒரு புத்தகத்தை புதிதாக வெளியிட்டிருக்கிறோம். முனைவர் சா. பாண்டியன், அவர் காந்திய நிபுணர். ஆரம்ப காலங்களிலிருந்து காந்திய பணியிலும் சர்வோதயத்திலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதில் என்ன சந்தோஷம் என்றால், நான் 4வது படிக்கிற பொழுது வினோபா அவர்கள் எங்களுடைய கிராமத்திற்கு வந்தார்கள். சர்வோதய இலக்கியத்தினுடைய பிதாமகர் தமிழ்நாட்டில் என்று சொன்னார் கோ. வெங்கடாச்சலபதி ஐயா அவர்கள். அந்த நினைவுகளெல்லாம் இங்கு இதில் பதிந்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு புத்தக அரங்குகளும் புத்தகங்களால் அறிவால் நிரம்பி வளர்ந்திருக்கிறது. அதிலே தேவைப்படுகிற முத்துக்களை குளிப்பதற்கு நீங்கள் எவ்வளவு மூச்சடக்கி எடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. ஆனால் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. வானம் கொஞ்சம் எங்களுக்கு வசப்பட்டால், மழை தூவர் கொஞ்சம் குறைந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும்.